அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வமன் யப்தகி கைரல் இஸ்லாமி தீனா ஃபலன் யுக்பல மின்ஹு வஹுவ ஃபில் ஆখিরাতি மினல் காசிரீன். وقد ورد الخبر عن سيد البشر أنه قال صلى الله عليه وسلم: إذا لم تستحي فاصنع ما شئت، أو كما قال عليه الصلاة والتسليم. آمنا بالله، صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. மிகுந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், புனிதமான அர் ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய பத்தொன்பதாம் பிறை நாளில புனிதமான இந்த ஜும்மா தொழுகையை நிறைவேற்ற குழுமிருக்கிற நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா வகையான பாக்கியங்களையும் தந்தருள்வானாக. நாம் முன்பெண் இரகசியமாக பரகசியமாக வேண்டுமென்றும் தவறுதலாக செய்த சிறிய பெரிய அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து கொண்டு பல்வேறுபட்ட பலா முசீபத்துகள், துன்பங்கள், துயரங்கள், துக்கங்களிலிருந்து, வேதனைகள், சோதனைகளிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக, காப்பாற்றுவானாக. நம்முடைய குடும்பங்களிலே நிம்மதியான, அமைதியான, மனநிறைவான வாழ்க்கையை தந்தருள்வானாக. நம் எல்லோருக்கும் நரக விடுதலை அளித்து அத்தனை முஸ்லிமான மூமினா ஆண்கள் பெண்களுக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் புனித சுவனபதியை தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அன்புக்குரிய பெரியோர்களே, சிறப்பான ரபியுல் அவ்வல் மாதத்திலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்கள், போதனைகள், அறிவுறுத்தல்கள் இவற்றை நாம் செவிமடுத்து வருகிறோம். வாழ்க்கையிலே கடைபிடிக்க ஆவல் உறுகிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அருள்மறை திருமறையினுடைய போதனைகள் பிரகாரம், அன்னலார் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல்கள் பிரகாரம் நம்மை வாழச் செய்வானாக. இன்றைய காலகட்டத்தில் ஒரு வேதனையான, சோதனையான, ஒரு துக்ககரமான ஒரு செய்தி என்னவென்று கேட்டால், இறைமறையினுடைய போதனைகளை சரியாக கடைபிடிக்காததினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நன்னெறிமுறைகளை பேணாத காரணத்தினால் நமது இஸ்லாமிய பெண்கள் பலர் அந்நிய ஆடவர்களோடு பழகி பிற மதத்தவர்களை திருமணம் முடிக்கின்ற இழிய நிலை, அவமானமான நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. பல நாட்களாக, பல மாதங்களாக இந்த சங்கடமான சம்பவங்கள் சம்பவித்து வருகின்றன. இவற்றுக்கு நாம் நிச்சயமாக ஒரு தீர்வு கண்டாக வேண்டும். இஸ்லாம் ஈமான் என்பது எவ்வளவு பெரிய பாக்கியமான விஷயம். அந்த ஈமானை இழக்கலாமா? இஸ்லாத்தை இழக்கலாமா? ஆனால் காதல் வலையிலே சிக்கிக் கொள்கிற நமது இஸ்லாமிய வாலிப பெண்கள் தங்களுடைய ஈமானை இழந்து விடுகிறார்கள், இஸ்லாத்தை இழந்து விடுகிறார்கள். குர்ஆன் ஷரீஃபிலே கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வசனம், வமை எபுத்தகு கைரல் இஸ்லாமி தீனா, இஸ்லாத்தை விட்டுவிட்டு வேறு எந்த ஒன்றை மார்க்கமாக தேடுகிறார்களோ பல யுக்பல மின்ஹு, அவரிடமிருந்து அது ஏற்கப்பட மாட்டா, அங்கீகரிக்கப்பட மாட்டாது. இந்த உலகிலேயும் அவர்கள் நஷ்டப்பட்டு போவார்கள். வஹுவ ஃபில் ஆஹிரத்தி மினல் ஹாசிரீன், மறு உலகிலேயும் அவர்கள் நஷ்டத்திற்கு ஆளாவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூன்றாம் அத்தியாயம் எண்பத்தி ஐந்தாம் வசனமாக சூரா ஆல இம்ரானிலே பதிவு செய்திருக்கிறான். அண்மை காலத்திலே இது சர்வ சாதாரணமாக நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் வலைதளங்களிலே பார்த்து மிகவும் சங்கடப்பட்டு போகிறோம், வியாகுலப்பட்டு போகிறோம். இந்த சமுதாயத்தை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
கடந்த ஒரு ஆண்டில் மட்டும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன, கிட்டத்தட்ட இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் மதம் மாறி அந்நிய ஆடவர்களை திருமணம் முடித்திருக்கிறார்கள் என்று ஆய்வுகள் தெரிவித்தவாறு இருக்கிறது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடைபெற்று கொண்டிருந்த இந்த சங்கடமான சம்பவம் இப்போது ஆயிரக்கணக்கிலே நடைபெறுகிறது என்றால் இது எவ்வளவு பெரிய விளைவை ஏற்படுத்தும், தாக்கத்தை ஏற்படுத்தும், சங்கடங்களை ஏற்படுத்தும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இருத்திதா இஸ்லாத்தை விட்டு மதம் மாறுதல் இது மிகப்பெரிய பாவம். நம்முடைய இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? அப்படி முருத்தத்தாக ஆகக்கூடியவர்கள் அவர்களுக்கு இவ்வுலகிலேயும் கடும் தண்டனை உண்டு, மறு உலகிலேயும் பயங்கரமான தண்டனை உண்டு. குஃப்ரு ஷிர்கிலேயே அவர்கள் இருந்து கொண்டிருந்தால் அது வேறு விஷயம், இருப்பவர் பற்றி அது வேறு விஷயம். முஸ்லிம்களாக இருந்து கொண்டு இஸ்லாத்தை விட்டு மதம் மாறி செல்வது என்பது அது இஸ்லாத்தை களங்கப்படுத்துவதல்லவா, கேவலப்படுத்துவது அல்லவா? இதை எப்படி இஸ்லாம் ஏற்கும் என்பதை யோசித்து பாருங்கள். அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, இதன் விளைவு என்ன ஆகும் நினைத்தாலே பயங்கரமாக இருக்கிறது. இப்படி திருமணம் முடிக்கிற போது அவர்களுக்கு பிறக்கின்ற அந்த பிள்ளைகள் சந்ததியினருடைய நிலை என்ன? ஈமான் இல்லாதவர்களாகத்தானே இருப்பார்கள். ஈமான் என்பது, இஸ்லாம் என்பது, இஹ்லாஸ் என்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். ஆனால் சந்ததியினரே ஈமான் இல்லாமல் போவது என்றால் அது எவ்வளவு துர்பாக்கியம் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். யோசித்து பார்க்கிறோம். இவ்வாறு நம்முடைய முஸ்லிம் வாலிப பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், இப்படி அவர்கள் ஈமானை இழக்க, தங்களுடைய பத்தினித்தனத்தை, தங்களுடைய மானத்தை அடகு வைக்க கொஞ்சம் கூட மன சஞ்சலமின்றி மிக தைரியமான முறையில மனமுவந்து இப்படி காதல் வலையிலே சிக்க இதற்கெல்லாம் என்ன காரணங்கள்? இந்த காரணங்களை நாம் இன்றைக்கு ஆராய வேண்டிய நிலை உண்டாகியிருக்கிறது. காரணங்களை ஆராய்ந்து அதற்கு பரிகாரங்களும் காண வேண்டும், தீர்வுகளும் காண வேண்டும். இதற்கு என்ன ஆலோசனைகள், வழிகாட்டுதல்கள் நம்முடைய மார்க்கம் எடுத்துரைத்திருக்கிறது? ஆம், பிள்ளைகள் ஆரம்பத்திலே வளரும் போதே அவருடைய இதயங்களிலே ஈமானுடைய அருமை பெருமையை பதிய வைக்க வேண்டும்.
நம்முடைய உயிரை விட, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளையும் விட, நம்முடைய எல்லா ஆசைகளையும் விட ஈமான் மிகப்பெரிய ஒரு விஷயம், பாக்கியம் பொருந்திய ஒரு விஷயம் என்பதை நம்முடைய இஸ்லாமிய பெண்மணிகளுக்கு உணர்த்த வேண்டிய காலகட்டம். உணராததின் காரணமாகத்தான் வழிதவறி சென்று கொண்டிருக்கிறார்கள், தான் தோண்டித்தனமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்திய சஹாபிகள் முன்னிலையிலே உபதேசிப்பார்களே, உங்களை துண்டு துண்டாக வெட்டினாலும் சரி, நெருப்பிலே தூக்கி எறிந்தாலும் சரி, அல்லாஹுக்கு நீங்கள் இணை வைக்கக்கூடாது என்று அறிவுறுத்தினார்களே, அதே போன்று தானே சத்திய சஹாபிகள் சஹாபி பெண்மணிகள் வாழ்ந்தார்கள். எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள். ஈமானை விட்டு கொடுத்தார்களா, பறி கொடுத்தார்களா? அருமை சகோதரர்களே, எனவே நம்முடைய இந்த இஸ்லாமிய வாலிப பெண்கள் வழிகடாமல் இருக்க வேண்டுமென்றால், பாதி தவறி செல்லாமல் இருக்க வேண்டுமென்றால், அவர்கள் வளர்ந்து ஆளாகும் போதே ஈமானுடைய அருமை பெருமையை உணர்த்தி காட்ட வேண்டும். நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, மார்க்க கல்வியில ஏற்படுகின்ற ஒரு குறைபாடுதான் காரணம் இப்படி பெண்கள் வழிதவறி செல்வதற்கு. இன்றைய காலகட்டத்தினுடைய நிலையை சற்று யோசித்து பாருங்கள். உலக கல்விக்கு தருகின்ற முக்கியத்துவம் மார்க்க கல்விக்கு தருவதில்லை. எல்லோரும் ஆசைப்பட்டார்கள், நம்முடைய இஸ்லாமியர்கள் உலக கல்வியில பின்தங்கி இருக்கிறார்கள், அவர்கள் பள்ளிக்கூடங்களுக்கு செல்ல வேண்டும், காலேஜுகளுக்கு செல்ல வேண்டும், பெரிய பட்டதாரிகளாக அவர்கள் வளர்ந்தோங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள், நிறைய படிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் உலக கல்விக்கு தருகின்ற அந்த முக்கியத்துவம் மார்க்க கல்விக்கு தருவதில்லை. அருமை சகோதரர்களே, விளைவு இப்படி ஆகிவிட்டது. ஐந்து வயது அல்லது மூணரை வயதிலேயே நம்முடைய பிள்ளைகளை கொண்டு போய் பள்ளிக்கூடங்கள்ல சேர்க்கிறோம். பள்ளிக்கூடங்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று கேட்டால், ஒரு சில பள்ளிக்கூடங்களை தவிர மார்க்கம் போதிக்கிற, இஸ்லாத்தை போதிக்கின்ற, அதை ஒரு துணை கல்வியாக வைத்திருக்கிற தீனியாத் கல்வியை நடைபெற்று கொண்டிருக்கிற சில கல்விக்கூடங்களை தவிர எத்தனையோ கல்விக்கூடங்களை நாம் பார்க்கிறோம். பிற மத கொள்கைகள், பிற மத கலாச்சாரங்கள் பிள்ளைகளுடைய இதயங்களிலே ஊடுருவுகின்றன. நாம் பார்த்தாலே தெரியும். இஸ்லாத்தினுடைய அந்த போதனைகள், நற்பண்புகள், கலாச்சாரங்கள் அவர்களுக்கு கிடைப்பது கிடையாது, அந்த பிள்ளைகளுக்கு கிடைப்பது கிடையாது. ஷிர்க்கும் குஃபுரும் பிள்ளைகளுடைய இதயங்களிலே ஊடுருவியவாறு இருக்கிறது. கும்பிடு போடுகிறார்கள். இது ஒன்று போதாதா?
மார்க்க கல்வி எங்கே போதிக்கப்படவில்லையோ, தீன் கல்வி எங்கே போதிக்கப்படவில்லையோ அங்கே கொண்டு போய் நம்முடைய பிள்ளைகளை சேர்க்கிற போது அந்த பிள்ளைகளிடத்துல எவ்வளவு பெரிய மாற்றங்கள் உண்டாகின்றன சற்று யோசித்து பாருங்கள். அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, ஈமானுக்கு முன்னாலே உயிரையே துச்சமாக மதித்த அந்த சஹாபி பெண்மணி பெண்மணிகள் எங்கே? ஆனால் ஈமானை விட்டு கொடுத்து விட்டு இந்த உலக வாழ்க்கையின் மீது மையம் கொண்டிருக்கக்கூடிய இந்த பெண்கள் எங்கே என்பதை இன்றைக்கு சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டம் உண்டாகிவிட்டது. ஆம், உலக கல்விக்கு தருகின்ற அந்த முக்கியத்துவத்தை விட மார்க்க கல்விக்கு அதிக முக்கியத்துவம் தர வேண்டும். பெற்றோர் அதற்கு வழிகோல வேண்டும். இதை நம்முடைய பெற்றோருக்கு எடுத்து சொல்ல வேண்டும். இஸ்லாத்தினுடைய ஈமானுடைய அந்த வாழ்க்கை வழிமுறைகள் என்ன, அழகிய நடைமுறைகள் என்ன என்பதை நம்முடைய பிள்ளைகளுக்கு அன்பான பெருமக்களை போதிக்க வேண்டும். நபிமொழிகளை போதிக்க வேண்டும். சஹாபியருடைய வரலாறுகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். அவுலியாக்கள் இறைநேச செல்வர்கள் இருக்கிறார்களே, அவருடைய சரித்திரங்களை எல்லாம் பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டம் அன்பான பெருமக்களே. அப்படி எடுத்து சொன்னால் அந்த பிள்ளைகள் வழித வருவார்களா? பிள்ளைகள் நம்முடைய வீடுகளிலே வளரும் போதே இது போன்ற நல்லொழுக்கங்கள் போதிக்கப்பட்டார்கள் என்றால் அவர்கள் வழி தவறுவார்களா? யோசித்து பாருங்கள் அருமை சகோதரர்களே. அதே போன்றுதான் நல்லொழுக்க கல்வியினுடைய பற்றாக்குறை இருப்பதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய பெற்றோர் பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கத்தை கற்பிக்க வேண்டும். என்ன காரணம் என்று கேட்டால், பிள்ளைகளுக்கு முதற் பள்ளிக்கூடம் யார்? பிள்ளைகளுக்கு முதற் பள்ளிக்கூடம் யார்? பெற்றோர் தான், தாயின் மடிதான். இதை சங்கை மிகு உலமா பெருமக்கள் பலரும் பல சந்தர்ப்பங்களில் நமக்கு எடுத்து வந்திருக்கிறார்கள். பிள்ளைகள் நம்முடைய மடியிலே தவழும் போதே, வளரும் போதே, நம்முடைய மேற்பார்வையில இருக்கும் போதே நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும்? அந்த நல்லொழுக்கத்தை நாம் போதிக்க வேண்டும். அவர்களுக்கு முழு சுதந்திரங்களை தந்து விடக்கூடாது. முழு சுதந்திர சுதந்திரம் தந்து உணவகங்களுக்கு செல்கிறார்கள், அழகு சாதன கடைகளுக்கு செல்கிறார்கள். அங்கெல்லாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தனியே செல்கிறார்கள். தனியே சென்று அவருடைய பழக்க வழக்கங்கள்ல மாற்றம் ஏற்பட்டு விடுகிறது. அங்கே நல்லொழுக்கம் போய் விடுகிறது. பிள்ளைகளிடத்தில் நல்லொழுக்கம் போய் விடுகிறது. பெண் பிள்ளைகள் எவ்வளவு கவனமாக உஷாராக நாம் வளர்க்க வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்களே, பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சிறந்த நற்பண்புகளை விட ஒரு உயர்ந்த விஷயத்தை அவர்களுக்கு வழங்குவது கிடையாது.
சிறந்த நற்பண்புகளை பெற்றோர் பிள்ளைகளுக்கு போதித்தாக வேண்டும். அதுதான் அவர்களுக்கு வழங்குகின்ற வெகுமதிகளிலேயே சிறந்த வெகுமதிகள். அந்த நல்லொழுக்கங்கள் போதிக்கப்படுகிறதா என்பதை சற்று யோசியுங்கள் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. அப்படியானால் பெற்றோர் மடியிலே பிள்ளைகள் தவழ்கின்ற போதே, வளர்கின்ற போதே அந்த பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கம் போதிக்க வேண்டும். அந்த இஸ்லாமிய வரலாறுகள் அவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட வேண்டும். ஒருபோதும் அவர்கள் வழிதவறி செல்ல மாட்டார்கள். அதே போன்றுதான் இன்றைய காலகட்டத்தில் இருபாலர் கல்வி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கே கொண்டு போய் நம்முடைய பிள்ளைகளை நாம் சேர்க்கிற போது அவர்கள் அந்நியர்களோடு பழகக்கூடிய ஒரு நிலைமை உண்டாகிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்தார்களே, ஆம், ஒரு ஆணும் பெண்ணும் தனியே இருந்தார்கள் என்றால் மூன்றாவதாக யார் இருக்கிறார்? ஷைத்தான் இருக்கிறான். அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே ஒரு முடிச்சை போட்டு விடுவான், ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தி விடுவான். நம்முடைய மீலாத் பயானிலே அந்த இறுதி நாள் உரையிலே பேசிய அந்த சிறப்பு சொற்பொழிவாளர் ஒரு பெரிய மகானாக இருந்தவர். அவருக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடையிலே எப்படிப்பட்ட ஒரு சதி வலை பின்னப்பட்டு போய்விட்டது, சைத்தானுடைய வலை பின்னப்பட்டு போய்விட்டது என்பதை எடுத்துரைத்ததை தாங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. இன்றைக்கு நிறைய பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகளிலே அந்த இருபாலர் கல்வி என்பது சர்வ சாதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற காரணத்தினாலே ஈமான், வெட்கம், மானம் எல்லாம் அங்கே அழிந்து போய்விடுகிறது. அந்நிய ஆடவர்களோடு பழகுகின்ற அந்த வெட்கமற்ற நிலைமை சர்வ சாதாரணமாக இருக்கிறது அருமை சகோதரர்களே. இதனுடைய விளைவாக என்ன ஆகிறது? அந்த போலியான காதலிலே நம்முடைய பிள்ளைகள் விழுந்து விடுகிறார்கள். இதன் காரணமாகத்தான் நிறைய இந்த அந்நிய கலாச்சாரங்கள் பரவி இன்றைக்கு சர்வசாதாரணமான முறையில் நம்முடைய வாலிப பெண்கள் அந்நிய ஆடவர்களை திருமணம் முடித்து அதை வலைதளங்களை பதிவேற்றமும் செய்கிறார்கள் என்றால் எவ்வளவு சங்கடமான விஷயம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்தார்கள், இதாலம் தஸ்தஹி ஃபஸ்னவு மா ஷிஅத, வெட்கம் உம்மை விட்டும் போய்விட்டால் நீ நாடியதை செய் என்று சொன்னார்கள் நபிகள். வெட்கம் போய்விட்டது. ஒரு மனிதனிடத்திலே வெட்கம் என்பது ஒரு அழகான விஷயம், அழகான பண்பு. வெட்கம் என்பது முழுக்க முழுக்க அது ஈமானில ஒரு பகுதியாக இருக்கிறது. அதிலே நிறைய கயிறு பறக்கத்து தான் உண்டாகும். ஆனால் அந்த வெட்கமே போய்விட்டால் ஒரு மனிதன் எப்படி வேண்டுமானாலும் நடப்பான் என்பதற்காக வேண்டிதான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதாலம் தஸ்தஹி ஃபஸ்னஉ மா ஷிஅத என்று சொன்னார்கள். இதை தாண்டி அன்பான பெருமக்களே, சகோதரர்களே, திருமணங்களிலே வீண் செலவுகள், ஆடம்பர செலவுகள் மிகுந்து கொண்டே போகின்றன. அடக்கமான முறையிலே திருமணங்கள் நடைபெறுவது கிடையாது. உலமாக்கள் என்னதான் உபதேசித்தாலும் கூட நிக்காகிலே அதிகம் பரக்கத்து வாய்ந்த நிக்காஹ் எதுவென்று கேட்டால், எளிமையான முறையிலே சிக்கனமான முறையிலே நடைபெறுகிற திருமணம்தான் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசித்திருக்கிறார்கள் என்கின்ற அந்த உபதேசத்தை உலமாக்கள் சொல்லாத காலகட்டம் இல்லை. ஆனாலும் நாளுக்கு நாள் என்ன ஆகிறது? ஆடம்பர செலவுகள் ஒரு பக்கம், இதை தாண்டி ஆடம்பர சடங்குகள் நிறைய நடைபெற்றவாறு இருக்கிறது. வரதட்சணை இன்னும் வாங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதில் எவ்வளவோ மாற்றங்கள் ஏற்ப ஏற்படத்தான் செய்திருக்கிறது. நம்முடைய முஸ்லிம் குடும்பங்களிலே எங்களுக்கு தாத்துத்தீன் மார்க்கம் உடைய பெண்மணி கிடைத்தால் போதுமானது, நாங்கள் பார்த்து கொள்கிறோம், திருமண செலவை கூட நாங்கள் செய்து கொள்கிறோம் என்று பொறுப்பேற்றுக் கொள்கிற நல்லவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இதற்கு மத்தியிலே அன்பு சகோதரர் நம்முடைய ஃபத்வாக்களுக்காக நம்மை தேடி வருகின்ற போது திருமணத்திற்கு முன்னால் ஒரு பேச்சு, திருமணத்திற்கு பின்னால் ஒரு பேச்சு. நீ உம்முடைய பெற்றோரிடத்திலே சென்று அதை வாங்கி வா, இதை வாங்கி வா, அந்த சீர் சாமான்கள் இந்த சீர் சாமான்கள் என்று இம்சிக்கின்ற நிலை காரணமாக எத்தனையோ பெண்மணிகள் வாழா வெட்டிகளாக தங்களுடைய வீடுகளிலே வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோமே. அன்பான சகோதரர்களை, இது எவ்வளவு பெரிய வேதனையான ஒரு விஷயம். இஸ்லாத்திற்கும் வரதனை வரதட்சணைக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது. வரதட்சணை என்பது அது ஒரு கொடிய நோய், அதை சுத்தமாக வேற இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நமக்கு தெல்ல தெளிவாக தெரியுமானால், ஒரு குடும்பத்தினர் நிறைய வரதட்சணை கேட்டு வாங்கியிருக்கிறார்கள் என்று தெரியுமானால் அந்த திருமணத்திற்கே நாம் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த திருமணத்தை நாம் புறக்கணித்து விட வேண்டும். அப்படி புறக்கணித்து விட்டால் அதற்கு பின்னால் அதனுடைய தாக்கங்கள், அதனுடைய பயன்பாடுகள் எப்படி இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. இன்றைக்கு ஏழை பெண்கள், நடுத்தர பெண்கள் வழிதவறி செல்வதற்கு, அந்நிய ஆடவர்களை திருமணம் முடிப்பதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது என்பதெல்லாம் நிதர்சனமான ஒரு விஷயம். உலமாக்கல் சபை கணக்கெடுத்திருக்கிறார்கள். அதே போன்று சமூக ஆர்வலர்கள் கூட கணக்கெடுத்திருக்கிறார்கள். இவ்வளவு காலமாக நீங்கள் எங்கே சென்று விட்டீர்கள், இப்போது எங்களை நீங்கள் சீர்திருத்த வந்திருக்கிறீர்கள், எங்களை திருமணம் முடிப்பதற்கு எந்த நாதியும் இல்லாமல் இருந்ததே, யாரெல்லாம் மனம் பேசி வந்தார்களோ, இத்தனை சவரன் போடுவீர்களா, அத்தனை சவரன் போடுவீர்களா, இன்னென்ன சீர் சாமான்கள் தருவீர்களா என்று கேட்டு திரும்பி சென்றார்களே என்று கேட்கின்ற ஒரு அவல நிலை அன்பான பெருமக்கள் சில மாவட்டங்கள்ல நிகழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுவும் ஒரு காரணம். நம்முடைய இஸ்லாமிய வாலிப பெண்கள் வழிதவறி செல்வதற்கு இதுவும் ஒரு காரணம். அதே போன்றுதான் அன்பான பெருமக்களே, நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான், சமூக வலைதளத்திலே அடிமைத்தனம் ஏற்பட்டு விட்டது. வலைதளங்களிலே அடிமைகளாக கிடக்கிறார்கள். ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இதிலே பெண்கள் தங்களுடைய வீடியோக்களை பதிவேற்றம் செய்கிறார்கள். தங்களுடைய வீடியோக்களை தங்களுடைய வீடியோக்களை பதிவேற்றம் செய்கிறார்கள். அதற்கு லைக்குகள் கிடைக்கிறது, புகழ் கிடைக்கிறது, பணமும் கிடை பணமும் கிடைக்கிறது, பாராட்டுகளும் குவிகின்றன. அப்படி மதிமயங்கி போகிறார்கள். மதிமயங்கி போய் ஈமானை எப்படி பறி கொடுத்து விடுகிறார்கள். என்ன செய்ய வேண்டும்? இதனுடைய விளைவு உண்மையாக இல்லையா? நான் சொல்வது உண்மையா இல்லையா? அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய பெண்மணிகள் வழிதவறி செல்வதற்கு, மதம் மாறி செல்வதற்கு இந்த காரணிகள் எல்லாம் உண்மையா இல்லையா என்பதை கொண்டும் இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆம், மொபைல் கொடுக்கலாம், லேப்டாப் கொடுக்கலாம், இதை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் பிள்ளைகள் வைத்துக் கொள்ள வேண்டும். வைத்துக் கொள்கிறார்களா என்பதை கண்காணிக்க வேண்டிய கடமை பெற்றோருக்கு இருக்கிறது. கல்விக்காக பயன்படுத்தலாம், நல்ல உபதேசங்கள் கேட்கலாம், நல்ல அறிவுரைகள் கேட்கலாம், நாமும் அறிவுரைகளை பதிவு செய்யலாம். இதற்கெல்லாம் பயன்படுத்த வேண்டிய இந்த சோசியல் மீடியாக்கள் எதற்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது என்று கேட்டால் இதனுடைய விளைவை நாம் இன்றைக்கு நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதை தாண்டி கடைசியாக நாம் சொல்ல வருவது, சதி வலைகளிலே நம்முடைய பெண்கள் சிக்குகிறார்கள், ஈமானை பறிகொடுக்கின்ற நிலைமைக்கு ஆளாகிறார்கள். எதிரிகள் திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எப்படி திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால், அவர்களிடத்திலே ஒரு டீம் உருவாக்கி இருக்கிறார்கள். இஸ்லாமிய பெண்மணிகளை மயக்குங்கள், உங்களுடைய சதி வலைகளிலே அவர்களை வீழ்த்துங்கள், வீழ்த்தி நீங்கள் அவர்களை திருமணம் முடியுங்கள், திருமணம் முடித்து அவர்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைகள் முஸ்லிம் பிள்ளைகளாக இருக்கக்கூடாது, முஸ்லிம் அல்லாத பிள்ளைகளாக இருக்க வேண்டும், உங்களுக்கு பரிசு என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, இது கற்பனை கதை கிடையாது, உண்மையான ஒரு விஷயம். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இப்படி யார் திருமணம் முடிக்கிறீர்களோ உங்களுக்கு இத்தனை லட்சம் பரிசு என்று பகிரங்கமாக ஊக்குவிக்கின்ற அளவுக்கு நிலைமை மோசமாகி போய் கொண்டிருக்கிறது என்றால் இதற்கெல்லாம் தீர்வுகள் வேண்டுமா வேண்டாமா? அப்படி என்ன தீர்வுகள்? இது சுருக்கமாகத்தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. காரணம், நம்மை நாமே ஏசிக்கொள்ள வேண்டியிருக்கிறது, நம்மை நாமே வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இருந்தாலும் ஒரு விழிப்புணர்ச்சிக்காக நாம் இதை சொல்ல வேண்டிய ஒரு அவசியத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். நம்மிடத்தில் சாதாரணமாக வந்து சில பேர் கேட்கிறார்கள், ஹஜ்ரத், என்னுடைய மகனுக்கு இருபது வயசு தான் ஆகிறது, ஒரு அந்நிய பெண்ணை அவர் காதலித்து விட்டார், ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாலே நீங்கள் திருமணம் முடித்து வைக்கிறீர்களா? நம்மிடத்தில் கேட்கிறார்கள். நீங்கள் காட்சி ஆயிற்ற திருமணம் முடித்து வைக்கிறீர்களா? நமது மாவட்டத்தை சார்ந்தவர்கள் கிடையாது, எந்த மாவட்டம் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பையனுக்கு வெறும் இருபது வயசு தான் ஆகிறது, அந்த பிள்ளைக்கு வெறும் பதினாறு பதினேழு வயசு தான் ஆகிறது. ஆசைப்பட்டு விட்டான்.
என்று கேட்கின்ற அளவுக்கு அன்பான பெருமக்களே, இந்த இருபாலார் கல்வி இருக்கிறதே, அந்த கல்வியினுடைய விளைவை நாம் பார்க்கிறோம். நம்முடைய பிள்ளைகளை சேர்ப்பதற்கு முன்னாலே நூறு முறை அல்ல, ஆயிரம் முறை நாம் யோசிக்க வேண்டும். இன்றைக்கு இஸ்லாமிய கல்வி போதிக்கப்படுகின்ற பல்வேறுபட்ட ஸ்கூல்கள் இருக்கின்றன, கல்லூரிகளும் இருக்கின்றன. அங்கு நாம் சேர்க்க வேண்டும். நமக்கு மார்க்கம் முக்கியமா இல்லை இது போன்ற இழிய நிலையா என்பதை நாம் நன்கு யோசித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை பள்ளிக்கூடங்களிலே சேர்ப்பதற்கு முன்னாலே, காலேஜுகளுக்கு அனுப்புவதற்கு முன்னாலே. அப்படியானால் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இதற்கான தீர்வுகள் என்ன? ஆம், மார்க்க அறிஞர்களாக எங்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. சமூக முன்னேற்றத்திற்கு முன்னெடுக்கின்ற சமூக ஆர்வலர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. இதற்கான காரணிகளை, இதற்கான காரணங்களை நன்கு ஆய்வு செய்து என்ன செய்ய வேண்டும்? மஸ்ஜித் வாரியாக, மஹல்லா வாரியாக பெண்களுக்கான அந்த மார்க்க உபதேசங்கள் நடைபெற்று கொண்டே இருக்க வேண்டும். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சத்திய சஹாபி பெண்மணிகள் தாங்களே முன் வந்து கேட்டார்கள். எப்போது பார்த்தாலும் ஆண்கள் உங்களை சூழ்ந்திருக்கிறார்கள், எங்களுக்கு என்று ஒரு நாளை தாங்கள் ஒதுக்குங்களே, எங்களுக்கு என்று சில உபதேசங்களை செய்யுங்களே என்று கேட்ட மாத்திரத்திலே பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஒப்புக்கொண்டார்கள். கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை. சில சமயம் யோசிப்பார்கள், வஹி ஏதும் இறங்குகிறதா என்று யோசிப்பார்கள். எந்த ஒன்றையும் யோசிக்கவில்லை. உடனே ஒரு நாளை ஒதுக்கினார்கள் பெண்களுக்கான அந்த உபதேசங்கள். அந்த தேட்டம் இருக்கிறது பாருங்கள், சத்திய சஹாபி பெண்மணிகளுக்கு தேட்டம் இருக்கிறது பாருங்கள். எனவே அன்பான பெருமக்கள், நம்முடைய நிஸ்வான் பாடசாலைகள்ல நம்முடைய பெண்மக்களை அதிகமாக சேர்க்க வேண்டும். அதிகமாக சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள், அது நல்ல ஒரு விஷயம். அப்படி சேர்க்கிற போது அந்த பிள்ளைகளுக்கு ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன, இறை அச்சம் என்றால் என்ன, சத்திய சஹாபிகள் சஹாபி பெண்மணிகள் இறை நேச செல்வர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்ன, அவர்கள் எப்படி தங்களுடைய இஸ்லாத்தை ஈமானை பாதுகாத்தார்கள் என்பதற்கான அந்த உபதேசங்கள் கிடைக்கிற போது ஒருபோதும் அவர்கள் பர்தாவிலிருந்து மாற மாட்டார்கள். அன்பான பெருமக்களை, தங்களுடைய ஈமானை விட்டு கொடுக்க மாட்டார்கள், தங்களுடைய வெட்கத்தை விட்டு கொடுக்க மாட்டார்கள். எத்தனையோ பெண்மணிகளை பார்க்கிறோம், கண்கள் மட்டும் தான் தெரியும், அல்லது கண்களையும் மூடியிருப்பார்கள். அந்த முக கவசத்திலே லேசான ஒரு துவாரம் மட்டும்தான் இருக்கும். அந்த துவாரத்திலே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாது சிரோன்மணிகளை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். சத்திய சஹாபி பெண்மணிகள் நாம் இதற்கு நிறைய வரலாறுகள் உண்டு. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் பெண்களுக்கான அந்த ஸ்பெஷல் உபதேசங்களை நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும். இதற்கு மேலே மதம் மாறி அந்த பெண்கள் எங்கு இருக்கிறார்களோ, நாம் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போன்று கடந்த ஓராண்டுக்கு உள்ளே கிட்டத்தட்ட இருபதனாயிரம் பேர் மதம் மாறி திருமணம் முடித்திருக்கிறார்கள் என்கின்ற ஆய்வுகள் நாளிதழ்கள் மூலமாகவும் மாத பத்திரிகைகள் மூலமாகவும் வெளிவந்திருப்பதை பார்க்கிற போது நமக்கு எப்படிப்பட்ட ஒரு திடுக்கம் ஏற்படுகிறது, ஒரு நடுக்கம் ஏற்படுகிறது. இஸ்லாமிய சமுதாயம் எங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள், இந்த நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது? பலருடைய சதி வலைகளிலே சிக்கி நம்முடைய குடும்பத்தினுடைய கண்ணியம், கௌரவம், மானம் எல்லாம் பறிக்கப்படுகிறதே, களங்கப்படுத்தப்படுகிறதே. இதை பார்த்தும் பாராது இருக்க முடியுமா? சற்று யோசித்து பாருங்கள். அடுத்த வீடுகளிலே, அடுத்த தெருக்களிலே இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகின்றன என்றால் நம்முடைய தெருக்களுக்கு எவ்வளவு சீக்கிரமாக அந்த இது போன்ற துர்ச்சம்பவங்கள் வந்துவிடும். வேறொரு ஊரிலே அந்த சம்பவம் நடைபெறுகிறது என்றால் நம்முடைய ஊரில் நடப்பதற்கு அது எவ்வளவு காலம் ஆகிவிடும் யோசித்து பாருங்கள். நடந்து கொண்டிருக்கிறது, நம்முடைய ஊரில் நடந்து கொண்டிருக்கிறது. அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, அதை நாம் வெளிப்படையாக சொல்ல முடியுமா? பகிரங்கமாக சொல்ல முடியுமா? நம்முடைய காதுக்கு வந்த செய்தி அருமை சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், இந்த சமுதாயத்தை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவேதான் இந்த மீலாது மாதத்திலே, ரபியுல் புனித இந்த மாதத்திலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த அந்த போதனைகள், அவருடைய வாழ்க்கை வழிமுறைகள், பல்வேறுபட்ட பன்முகத்தன்மை வாய்ந்த உபதேசங்கள் நமக்கு போதிக்கப்படுகின்றன என்றால் எல்லாவற்றுக்கும் காரணம் நம்முடைய ஈமானை பாதுகாப்பது, நம்முடைய இறையச்சத்தை பாதுகாப்பது. அன்துமுல் ஆலவுன இன் குன்தும் மூமின், நாம் என்றைக்கும் உயர்ந்தவர்களாக, உன்னதமானவர்களாக, கௌரவமிக்கவர்களாக வாழ்வது என்கின்ற அடிப்படையில் தான். எனவே நம்முடைய சமுதாயத்தை பாதுகாப்பதற்கு இது போன்ற விஷயங்களை தாங்கள் கவனத்திலே கொள்ளுங்கள். நம்முடைய ஊரில் இது போன்ற எந்த ஒரு துர்ச்சம்பவமும் அவ அவ அவமானமான சம்பவமும் நடைபெற்று விடக்கூடாது. நாம் மிகவும் உஷாராக, கண்காணிப்பாக, கவனமாக இருக்க வேண்டும். நம் ஊர் இளைஞர்கள் உஷாரானவர்கள். நம்முடைய தெருவில் யாராவது அந்நிய ஆடவர்கள் வந்தார்கள் என்றால் உடனே கண்களிலே விளக்கெண்ணெய் ஊற்றி கொண்டு பார்ப்பேன், இது இது எங்கே போறான், எந்த வீட்டுக்கு போறான், எதுக்காக வந்தான், என்ன புதுசு புதுசா வந்து வந்து போயிட்டு இருக்கான், அப்படியெல்லாம் நிறைய பேர் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு நேரத்தில் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். சமீபத்தில் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் கூட ஒரு சம்பவம் நடைபெற்று அவர்கள் பள்ளிவாசலை கொண்டு வந்து நிறுத்தப்பட்டதையெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே நம்முடைய ஊர் இளைஞர்கள் இதில் மிகவும் கவனமாக, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்தை பாதுகாப்பானாக, நல்லொழுக்க சீலர்களாக நம்முடைய பிள்ளைகளை வார்த்தெடுப்பானாக, கபூல் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.